இன்னைக்கு முதலாவது ஐபிஎல் ஆட்டம் நம்ம சிஎஸ்கே அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் நம்ம சேப்பாக்கம் மைதானத்தில் தான் மோதிருந்தாங்க. இப்படி இருக்க ரச்சின் ரவீந்திரா அவர் ஒத்த ஆளா நின்று மும்பை இந்தியன்ஸ் அணியின் பிளேயர்கள் எல்லாரையுமே முட்டாள் ஆக்கி கடைசியா ஒரு த்ரில்லரான திக் திக் வெற்றியை நம்ம சிஎஸ்கே அணிக்கு முதலாவது ஆட்டத்திலேயே ரச்சின் ரவீந்திரா அவர் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த வகையில் டாஸ் ஜெயிச்ச நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் ஃபர்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்கள பேட்டிங் பண்ண வச்சாரு. ஓப்பனரா வந்த ரோஹித் சர்மா டக் அவுட் ஆகி வெளியேற பின்னாடியே ரிக்கில் ஜாக்வெல் இவங்களும் பின்னாடி பின்னாடியே சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆயிட்டாங்க. ஆனா திலக் வர்மா, கேப்டன் சூரியகுமார் இரண்டு பேருமே நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு மாதிரி ஒரு டீசென்டான ஸ்கோருக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஸ்கோரை உயர்த்தி கொண்டு போனாங்க. இதுல திலக் வர்மா 31, சூரியகுமார் 29 ரன். நம்ம எம்எஸ் தோனி அவருடைய அற்புதமான ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஸ்டம்பிங் மூலியமா சூரியகுமார் அவுட் ஆகி வெளியேறினாரு. அதுக்கு அப்புறமா வந்த எந்த ஒரு பேட்ஸ்மேன்களுமே சொல்லிக்கிற மாதிரி விளையாடல. ஆனா நம்ம சிஎஸ்கே அணியின் முன்னாள் சிஎஸ்கே பிளேயர் தீபக் சஹர் கடைசி டெப்த் ஓவர்களில் அபாரமா விளையாண்டு 2 சிக்ஸ் 2 ஃபோர் அவர் அடிச்சு கொடுத்ததால 28 ரன் எடுத்திருந்தாரு. கடைசியா மும்பை இந்தியன்ஸ் அணி 155 ரன்கள் எடுத்திருந்தாங்க 20 ஓவருக்கு. ஸோ 156 ரன்னை வெற்றியின் டார்கெட்டாக நம்ம சிஎஸ்கே சேசிங் பண்ண வந்தாங்க. இதில் ஓப்பனராக ருத்ராஜ் அவர் வருவார் அப்படின்னு பார்த்தா ரச்சின், ராகுல் திரிபாதி ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. இதில் வாய்ப்பு கிடைச்ச ராகுல் திரிபாதி 2 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. ஆனால் மூன்றாவது பேட்ஸ்மனா வந்த ருத்ராஜ் சர்ரு சர்னு சிக்ஸர் ஃபோர்களையும் பறக்க விட்டாரு. ரச்சின் ரவீந்திரா அவரே ஓவர் ட்ராக் பண்ணி போய் 53 ரன்கள் ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச கையோடையே நம்ம ருத்ராஜ் அவுட் ஆயிட்டாரு. பின்னாடியே வந்த சிக்ஸர் நாயகன் சிவம் துபே ஒரு சிக்ஸர் அடிச்சு 9 ரன்லேயே அவர் அவுட் ஆக, தீபக் ஹோடா ஏதோ கொஞ்சம் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தா அவர் 3 ரன்களுக்கே அவுட் ஆயிட்டாரு. அடுத்ததா வந்த சாம் கரன் இப்படி அடுத்தடுத்துன்னு பொட்டு பொட்டுன்னு நம்ம சிஎஸ்கே அணி விக்கெட்டுகளை இழக்க ஓப்பனரா வந்த ரச்சின் ரவீந்திரா ஒத்தையா நின்று நம்ம சிஎஸ்கே அணியை அழகா வெற்றியின் பாதைக்கு கொண்டு போனாரு. இப்படி இருக்க ரச்சின் அதே போல ஜடேஜா இரண்டு பேருமே சிஎஸ்கே அணியை வெற்றியின் பாதைக்கு அழைச்சிட்டு போனாங்க. மெதுவா போயிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்க கரெக்டா ஸ்பின்னர்களை அதிகமாக பயன்படுத்தி தான் இந்த மேட்ச்ல நம்ம சிஎஸ்கே அணியின் முக்கியமான எல்லா விக்கெட்டையுமே மும்பை இந்தியன்ஸ் அணி வீழ்த்திருந்தாங்க. அதனால கரெக்டா ஏற்கனவே 3 விக்கெட்டுகளை வீழ்த்திருந்த விக்னேஷ் அவரை கரெக்டா 17வது ஓவர்ல சரியான நேரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு வச்சு சூரியகுமார் 18வது ஓவர்ல ரச்சின் ரவீந்திரா அவருக்கு எதிராக பயன்படுத்தினாரு. ஸோ அது வரைக்கும் பொறுமையா இருந்த ரச்சின் ரவீந்திரா 18வது ஓவர்ல விஸ்வரூபா பேட்டிங்கை வெளிப்படுத்தி சர்ரு சர்னு 2 சிக்ஸர்களை பறக்க விட்டு அந்த ஒரே ஓவர்ல கம்ப்ளீட்டா நம்ம சிஎஸ்கே அணியின் வெற்றியை ரச்சின் ரவீந்திரா அவர் முடிவு பண்ணிட்டாரு. அந்த வகையில் ஆரம்பத்தில் இருந்து பம்மிக்கிட்டு விளையாண்ட ரச்சின் ரவீந்திரா திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு பேட்டிங்கை காட்டுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அந்த இடத்துல ரச்சின் ரவீந்திரா அவரால் மும்பை இந்தியன்ஸ் அணியின் பிளேயர்கள் எல்லாருமே முட்டாள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிஎஸ்கே அணி ஒரு கட்டத்தில் தோல்வி அடைகிற மாதிரி போய் ரச்சின் ரவீந்திரா அவருடைய அபாரமான பேட்டிங்கால இந்த முதலாவது ஆட்டத்திலேயே வெற்றியோட இந்த சீசனை நம்ம சிஎஸ்கே துவங்கியிருக்காங்க.